வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு ஒரு செக் வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இது ஒரு பயங்கர ட்விஸ்டாகவும் அமைஞ்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலைக்கு அப்படி வைத்த செக் தான் என்ன, அதிமுகவினுடைய சில காய் நகர்த்தல்கள் அண்ணாமலைக்கு சறுக்கல்களை தரப்போகுதா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக பாஜகவை கடைக்கோடி வரை கொண்டு போய் சேர்த்ததுல ரொம்ப குறிப்பா அண்ணாமலையினுடைய பங்களிப்பு முக்கியமானது. என் மண் என் மக்கள் யாத்திரையா இருக்கலாம், அல்லது செய்தியாளர்கள் எழுப்பின கேள்விக்கெல்லாம் சாமர்த்திய சாதுரியமா பதில் சொன்னதா இருக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து அண்ணாமலைக்கான ஒரு இமேஜை தமிழ்நாட்டுக்குள்ள கிராமங்கள் வரைக்கும் உயர்த்தி இருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா கூட்டணி தர்மம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடெல்லாம் பார்க்காம அண்ணாமலை மனசுக்கு தோன்றதை படக் படக் படக்குன்னு தன்னோட சுய விளம்பரத்துக்காக பேசுறது மாதிரி அபரிவிதமா பேசுறாரு அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டும் கூட்டணி கட்சியில இருந்த ரொம்ப குறிப்பா அதிமுகவினருக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் செட்டே ஆகலை. அது ஏன் செட் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே ஒரே மண்டலத்தை சேர்ந்தவங்க, ரெண்டு பேருமே கொங்கு மண்டலம், ரெண்டு பேருமே ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருந்தார், அண்ணாமலை அந்த ரேஸுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவர். ஸோ அந்த ரெண்டு பேரும் ஒரே சமூகத்துக்குள்ள இருக்கிறதாலையும் ஒரே ரீஜனல்ல இருக்கிறதுனாலையும் ரெண்டு பேருக்கு இடையில இயல்பாகவே ஒரு பனிப்போர் அதிகமான அளவுக்கும் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தான் அமித்ஷாவை அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திச்சார் நேற்று. அதுலயும் மார்ச் 25ஆம் தேதியிலிருந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்கு. மிக முக்கியமான காலகட்டத்தில் அமித்ஷாவை இவர் சந்திச்சிருக்கார். ஆனா இப்படி ஒரு சந்திப்பு நடக்க போறதை பத்தி அண்ணாமலைக்கு எந்த விதமான தகவலும் தேசிய தலைமையிலிருந்தும் கொடுக்கப்படலை அப்படிங்கிறதா ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல். ஏன்னா பாஜக சார்பில் நேற்றைக்கு சிறுபான்மையினர் அணி சார்பில் இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில OPS இருந்தாரு, ttv Dinakaran இருந்தாரு, எல்லாருமே இருந்தாங்க. IJK கட்சியினர் கூட இருந்தாங்க, எல்லா கட்சியை சேர்ந்தவங்களும் கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்களும் இருந்தாங்க. ராமதாஸ் கூட தன் கட்சியிலிருந்து நிர்வாகிகளை அனுப்பி வச்சிருந்தார் பாமக சார்பில். ஆனா இந்த மாதிரியான உள்ளூர்ல அவர் கட்சிகளோட ஃபங்க்ஷன்ல இப்தார் விருந்தில் இருக்கிறப்பயே நேரடியா டெல்லிக்கு சென்று அமித்ஷா அவர்களை சந்திச்சிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. தம்பிதுரை, வேலுமணி உள்ளிட்ட சீனியர்களும் உடன் இருந்தாங்க. இதை வந்து அண்ணாமலை கிட்ட செய்தியாளர்கள் கேள்வியா எழுப்பும் போது கூட, அமித்ஷா நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், அவர் யார் வேணா சந்திக்கலாம், இதை நீங்க அரசியலோட முடிச்சு போடாதீங்க அப்படின்னு பதில் சொல்லியிருந்தார். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வரை அமித்ஷா கிட்ட பேசுறப்ப 2 முக்கியமான டிமாண்ட்ஸ்களை வச்சாராம். அதுல ஒண்ணு என்னன்னா, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை மாத்தணும், அண்ணாமலையை வைத்துக்கொண்டு ஒரு கூட்டணியை இணக்கமான முறையில் அடுத்த ஒரு ஆண்டுக்கெல்லாம் கொண்டு போக முடியாது. ஸோ நீங்க வந்து அண்ணாமலைக்கு பதிலாக புதிய ஒரு மாநில தலைவரை நியமிக்கணும் அப்படிங்கக்கூடியது ஒரு கோரிக்கையா. ஏன்னா அண்மையில கேரளாலையும் அப்படிதான் சுரேந்திரன் மாநில தலைவர் இருந்தார், அவரை மாற்றிவிட்டு புதியவருக்கு 2-3 நாட்களுக்கு முன்பு தான் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதே போன்று தமிழக பாஜக தலைவரை மாற்றணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அழுத்தத்தை எடப்பாடி பழனிசாமி தரப்பு கொடுத்ததா சொல்லப்படுது. இன்னொன்று, இந்த OPS சேர்த்துக்க, சசிகலாவை சேர்த்துக்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. ttv தினகரனை பொறுத்தவரை தனியாக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தனி சின்னம் அவர்கிட்ட இருக்கு.
ஓபிஎஸ்ஓ சசிகலாவையோ அதிமுகவுக்குள் சேர்க்க நீங்க அழுத்தம் கொடுக்கக்கூடாது. பாஜகக்குள்ள நீங்க 5 சீட்டோ 8 சீட்டோ எது வேணா ஒதுக்கிங்க, அது எங்க பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடாதுன்னு இரண்டு வகையான காரண காரியங்களை அவர் சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. பார்க்கலாம், எடப்பாடி பழனிசாமியினுடைய அழுத்தம் அண்ணாமலையை அரசியல் அரங்கில் தமிழக பாஜகவுடைய தலைவர் என்கிற பொறுப்பிலிருந்து நகர்த்தப் போகிறதா, அல்லது பாஜகவுக்குள்ள நீங்க அதெல்லாம் எங்கிட்ட சொல்லாதீங்க, அண்ணாமலை சிறப்பாக செயல்படுறாரு, அவர் தான் மாநில தலைவராக இருக்க போறாரு என்று சொல்ல போகிறார்களா, அல்லது அரசியல்ல ஒரு அவரை இடைக்காலமா ஒரு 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 ரிலாக்ஸ் கொடுக்கிற விதமா இணையமைச்சர் ஆக்கிவிட்டு அழகு பார்க்க போகிறதா தலைமை என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.